குமரி சமூக விடியல் இயக்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய குமரி சமூக விடியல் இயக்கத்தின் சார்பாக தன்னுடைய துணைவியாரை இன்று இழந்து தவிக்கின்ற வணக்கத்துக்குரிய பூஜித குரு ஐயா பால பிரஜாபதி அடிகளார் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் நெஞ்சார்ந்த அஞ்சலியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற அன்பு அண்ணன் தொல் திருமாவளவன், விடுதலை சிறுத்தை கட்சிகளின் தலைவர், அன்பு சகோதரி டிமா ரோஸ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அன்பு சகோதரன் வள்ளலார் பேரவையை நம்முடைய மாநிலம் எங்கும் எடுத்துச் செல்கின்ற அன்பு சகோதரன், மற்ற உறவுகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, இந்த நிகழ்வு வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வாகவே நான் பார்க்கிறேன். உலகம் மூட நம்பிக்கைகளுக்கு பின்னால் கூடு கட்டி தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது வாழ்வை முழுவதுமாக வரலாறாக்க விரும்பிய ஒரு குடும்பத்தின் நிகழ்வைத்தான் நாம் இன்று பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வாழ்வது பிறருக்கு வாழ்வை அளிக்கக்கூடிய அர்த்தமுள்ள ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய இணையரோடு இணைந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு சமூகத்தின் மேம்பாட்டிற்காக சமூகத்தை பீடித்திருக்கின்ற இருள் விலகி ஒளி நிறைம்ப வேண்டும் என்பதற்காக ஒவ்வொருவரையும் கடவுளுடைய சாயலாக பார்க்கின்ற ஒரு அற்புதமான பணியை மேற்கொண்டவர் தான் இன்று இந்த மண்ணிலிருந்து நம்மிடமிருந்து கடந்து செல்கின்ற நம்முடைய அம்மையார் அவர்கள். கடந்த பல தசாப்தங்களாக தன்னுடைய துணையர் பூஜித குரு ஐயா பால பிரஜாபதி அடிகளார் அவர்களுக்கு இணையாகவும் அவரே சொன்னது போல ஒரு மந்திரியை போல, ஒரு அழகான சக தோழியை போல, நல்ல மனைவியாக, நல்ல துணைவியாக, நல்ல தாயாக, நல்ல பாட்டியாக, இந்த சமூகத்திற்கு ஒரு அன்பு சகோதரியாக, நல்ல உறவாக இருந்திருக்கின்றார். அவரை இந்த மண்ணில் இன்று நாம் புதைக்கின்றோம். இது புனித மண் என்பதற்கு இதை விட பெரிய சான்று கிடையாது. நம்மோடு உணர்வலைகளில் அவர் தொடர்ந்து நீடித்திருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு மீண்டும் மறுமுறை இங்கு கூடியிருக்கின்ற உறவுகளாகிய உங்கள் அனைவர் சார்பாகவும், குறிப்பாக குமரி சமூக விடியல் இயக்கத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த அஞ்சலியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.